அனைவருக்கும் வணக்கம். திமுக சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கழிப்பறையை டெய்லி சுத்தம் பண்றதுல பல்லாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தொடர்ச்சியா நியூஸ். நான் கூட என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுல என்னப்பா ஊழல் பண்ணியிருக்க போறாங்க, சும்மா எதுக்கு எடுத்தாலும் திமுகவை ஏதாவது குத்தம் சொல்லணும் அப்படின்னு இதை மாதிரி நியூஸ் வருதோ அப்படின்னு தான் நினைச்சேன். பட் டீப்பா போய் பார்க்குறப்ப தான் தெரியுது, இவங்க வந்து இந்த கழிப்பறையை சுத்தம் பண்றதுல கிடையாது, செப்டி டேங்க் இருக்கும்ல, ஸோ அதை கிளீன் பண்றதுல கூட ஊழல் பண்ணுவாங்க அப்படின்னு தான் இதை உள்ள போய் பார்க்குறப்ப நமக்கு தெரியுது. நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க மாட்டோம், ஒரு கழிப்பறையை சுத்தம் பண்றதுல இவ்வளவு ஊழல் ஒரு கட்சியால பண்ண முடியுமா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் ஏன் இப்ப பேசு பொருள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு, இவ்வளவு நாளா இந்த விஷயம் பேசப்படவே இல்லை, ஏன் இப்போ திடீர்னு பேசப்படுது அப்படின்னு சொல்லிடுறேன். சென்னை மாநகராட்சியோட கவுன்சில் கூட்டம் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக நடக்குது. அப்போ அவங்க என்ன ஒரு அறிவிப்பை சொல்றாங்க அப்படின்னா, சென்னை மாநகராட்சியில 7000க்கும் மேற்பட்ட இந்த கழிப்பறை அப்படிங்கிறது, மாநகராட்சியோட கழிப்பறை அப்படிங்கிறது இருக்கு. அந்த கழிப்பறையை நாங்கள் வந்து contract கொடுக்குறோம். எவ்வளவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா 1167 கோடிக்கு நாங்கள் கொடுக்குறோம், இத்தனை வருஷத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. பட் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க இதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு 7000 கழிப்பறைக்கு வந்து இத்தனை கோடி கொடுக்குறாங்க, இத்தனை வருஷத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு கழிப்பறைக்கு சென்னை மாநகராட்சி வந்து எவ்வளவு செலவு பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வரும்ல. ஸோ அந்த விஷயத்தை கால்குலேட் பண்ணி வெளியில பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பெரிய ஸ்கேம் நடக்குதா அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதாவது ஒரே ஒரு நாளைக்கு 411 ரூபா செலவு பண்ணி அந்த contract ஐ எடுத்தாங்கல்ல, அவங்க வந்து சென்னை மாநகராட்சியோட கழிப்பறையை சுத்தம் பண்ற மாதிரி இந்த contract அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஷாக்கு, என்னடா அது ஒரு டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ண, ஒரு பில்டிங் அப்படிங்கிறது நிறையா இருக்கும், பட் உள்ள வந்து நிறைய டாய்லெட்ஸ் இருக்கும்ல, அதுல ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்ண ஒரு நாளைக்கு 411 ரூபா ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வந்து இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் வரும்ல. நம்ம ஏன்னா இவ்வளவு எக்ஸ்பென்சிவா ஒரு டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ண நம்ம எங்கேயுமே கேள்விப்பட்டது கிடையாது. எங்கெங்கேயோ போயிருப்போம், நாமளும் நிறைய மாலுக்கு போயிருப்போம், பக்கத்து ஸ்டேட்டு போயிருப்போம், ஃபாரினுக்கு கூட நிறைய பேர் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ரொம்ப க்ளீனாக இருக்கும் மால்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். அங்கே கூட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட்டுக்கு அதிகபட்சமாக contract எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 60 ரூபா, 70 ரூபா, அதிகபட்சமாக 100 ரூபா தான் போகும். ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட ஒருத்தவங்க வந்து என்னோட டாய்லெட்டை வந்து நீ க்ளீன் பண்ணி கொடு டெய்லி அப்படின்னு சொல்லி ஒரு contract போடுறாங்க அப்படின்னா ஒரு டாய்லெட்டுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா அப்படிங்கிறது தான் அதிகபட்சமாக அவங்க கொடுக்கக்கூடிய தொகையா இருக்கும். பட் சென்னை மாநகராட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு டாய்லெட்டை அந்த தனியார் நிறுவனம் வந்து க்ளீன் பண்ண டெய்லி மெயின்டைன் பண்றதுக்கு 411 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய ஷாக்கு. ஸோ இந்த விஷயம் வெளியில தெரிஞ்ச உடனே எல்லாருக்கும் கோவம் வருங்க, கண்டிப்பா கோவம் வருங்க. அவன் இங்க சாப்பிட கூட கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு 411 ரூபா இருந்தா ஒரு குடும்பமே சாப்பிட்ரும். ஆனா இவங்க ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ண 411 ரூபா அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் கோவம் வரும்ல. ஸோ என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் ஸ்கேம் பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே இந்த டாய்லெட் கழிப்பறையை சுத்தம் பண்றதுல என்னென்ன ஸ்கேம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுல இன்னும் முக்கியமான தகவல்லாம் வெளியாயிருக்கு.
என்ன அப்படின்னா 2022 ஜனவரி வரைக்கும் இந்த சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அந்த டாய்லெட் இருக்குல்ல, அதெல்லாம் யார் வந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா சென்னை மாநகராட்சி ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கலாம், அவங்க சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் அவங்க தான் அதை கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன செலவு பண்ணிட்டு இருந்திருக்கு அப்படின்னா 3 ரூபா 20 காசு ஒரு நாளைக்கு, ஒரு டாய்லெட்டை பராமரிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 3 ரூபா 20 காசு வந்து செலவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் அதுக்கப்புறம் அதை வந்து மாத்துறாங்க. இங்க வந்து இந்த ஒப்பந்த ஊழியர்கள் வந்து சரியா கிளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க, மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பப்ளிக் டாய்லெட்டே யூஸ் பண்ண முடியல, மாநகராட்சி டாய்லெட்டே யூஸ் பண்ண முடியல அப்படின்னு இவங்களா ரொம்ப மக்கள் மேல அக்கறைப்பட்டு நாங்க வந்து கொஞ்சம் ஏரியாவை எடுத்து டெமோவா வந்து இதை பிரைவேட் கம்பெனிக்கு கொடுக்க போறோம், இங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிரைவேட் கம்பெனிக்கு ஒரு 1500 டாய்லெட்டை மட்டும் எடுத்து contract அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது போகுது. இது வரைக்கும் இந்த மாநகராட்சி ஊழியர்கள் அந்த வேலை பார்க்குற வரைக்கும் ஒரு டாய்லெட்டுக்கு கொடுக்கப்பட்ட தொகை அப்படிங்கிறது 3 ரூபா 20 காசு. பட் 2022 எண்டில் இவங்க பிரைவேட் கம்பெனிக்கு மாத்திரப்போ இவங்க கொடுத்த தொகை அப்படிங்கிறது 78 ரூபா. பட் அந்த டைம்ல இந்த விஷயங்கள் மேலாம் மீடியா பெரிய ஃபோக்கஸ் இல்லாததுனால 3 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்த 78 ரூபா கவர்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா அப்ப பேசப்பட்டிருக்கணும், பேசப்படல. ஸோ ஒரு 1500 டாய்லெட் வந்து சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு 1500 டாய்லெட்டுக்கு இந்த 78 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு contract அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ அந்த விஷயம் பெருசா பேசப்படல. உடனே 2023 என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு 3500, இந்த நம்பர்ஸ்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், பட் எல்லாம் செய்தியும் உண்மை, 3500 டாய்லெட்ஸை வந்து திரும்ப அதே நிறுவனத்துக்கு contract அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. 78 ரூபா கொடுத்துருந்தாங்கல்ல, ஒரு நாளைக்கு ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ண ஃபர்ஸ்ட் 3 ரூபா இருந்தது, அடுத்தது 78 ரூபா. 3 ரூபாங்கிறது சென்னை மாநகராட்சி ஊழியர்களை வச்சு இவங்க வேலை பார்த்தப்போ, இவங்க கான்ட்ராக்டருக்கு கொடுக்குறப்போ தனியாருக்கு கொடுக்குறப்போ 78 ரூபா அப்படின்னு மாத்துறாங்க 2022 எண்டில். 2023 எப்படி மாத்துறாங்க அப்படின்னா 363 ரூபா ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ண இந்த பிரைவேட் கம்பெனிக்கு வந்து கொடுக்குறாங்க. மொத்தம் 3500 டாய்லெட்டை வந்து அவங்க கண்ட்ரோலில் கொடுக்குறாங்க. ஸோ அப்பவும் இதை பற்றி யாருமே பேசல. ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ண 363 ரூபாயா ஒரு நாளைக்கு யா அப்படின்னு நம்ம 2023 இந்த விஷயம் வெளியானப்போவே கேள்வி கேட்டிருந்தா அவங்களுக்கு அடுத்த துணிச்சல் அப்படிங்கிறது வந்திருக்காது. இப்போ நாமெல்லாம் வீட்டில் டாய்லெட் வச்சிருக்கோம்ல, மிஞ்சி போனால் ஒரு வாரத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுவோம் சொல்லுங்க? ஒரு 50 ரூபா செலவு பண்ணுவோமா? மாசத்துக்கே ஒரு 200 ரூபா 300 ரூபா தான் ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ண நம்ம செலவு பண்ணுவோம். பட் இங்க பப்ளிக் டாய்லெட்டை இந்த மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து 363 ரூபா கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பா அப்போ அந்த செய்தி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அப்போவே எல்லாருக்கும் கோவம் வந்திருக்கும். பட் அப்போவும் நம்ம இந்த விஷயத்தை பத்தி கண்டுக்கல, யாருமே பேசல, ஃபோக்கஸ் அப்படிங்கிறது அந்த பக்கம் திரும்பல. எல்லா கான்ட்ராக்டுமே ரொம்ப மறைமுகமா பண்ணிட்டு இருந்துட்டாங்க, தெரியல. பட் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா இது வரைக்கும் பிட்டு பிட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 1500 டாய்லெட்டை வந்து கான்ட்ராக்ட்ல கொடுத்தாங்க 78 ரூபாய்க்கு. அப்புறம் அதை அப்டேட் பண்ணி 363 ரூபாய்க்கு ஒரு 3500 டாய்லெட்டை கொடுத்தாங்க. பட் இப்போ சென்னை மாநகராட்சி முழுக்க இருக்கக்கூடிய 7000க்கும் மேற்பட்ட மாநகராட்சி டாய்லெட்டை வந்து இப்போ ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் 1167 கோடியை சென்னை மாநகராட்சி ஒதுக்கி இருக்கு. ஸோ அதை கணக்கிட்டு பார்க்குறப்போ ஒரு டாய்லெட்டுக்கு 411 ரூபா ஆவரேஜாக வருது. அதாவது அவங்க வந்து ஒரு டாய்லெட்டை ஒரு நாளைக்கு மெயின்டைன் பண்ண 411 ரூபா அந்த பிரைவேட் கம்பெனிக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் கேட்கறதுக்கு அவ்வளவு ஷாக்காக இருக்கு. ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு காசு கொடுத்து இதை ஏன் இவங்க இப்படி பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரலாம். என்ன அப்படின்னா, அந்த பிரைவேட் கம்பெனியே கவர்மெண்ட்ல இருக்காங்கல்ல முக்கிய நபர்கள், அவங்களுடைய கம்பெனியா இருந்ததுன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய கம்பெனி வளர்ந்த மாதிரி இருக்கும், கவர்மெண்ட் காசை தூக்கி அங்க கொடுத்த மாதிரி இருக்கும்ல. ஸோ அதுதான் இங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. இப்போ இந்த contract எல்லாத்தையும் எடுத்திருக்காங்கல்ல, aggreement போடப்பட்டிருக்குல்ல, ஸோ அந்த நிறுவனமே திமுகவோட பினாமியோட நிறுவனம் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இல்லைன்னா 3 ரூபாய்க்கு இருந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து ஒரு டாய்லெட்டுக்கு 3 ரூபா 2022 இருந்திருக்கு. பட் இப்போ 2025 411 ரூபா கொண்டாந்து வச்சு அதை வந்து ஒரு நிறுவனத்துக்கு அரசு வந்து இதை மாதிரி contract கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் சந்தேகம் வரும்ல, அந்த கம்பெனி யார் இது, ஏன் அந்த நிறுவனத்துக்கு தூக்கி இவ்வளவு செலவு பண்ணி, நம்ம பப்ளிக் டாய்லெட் போயிருந்தோம்னா அப்படின்னா தெரியும், ஒரு நாளைக்கு 1 ரூபா கூட செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க, அவ்வளவு மோசமாக தான் இருக்கும். இருக்கிற டைல்ஸ் உடஞ்சிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய கழிவு நீர் எங்கே வெளியேறது தெரியாது. உள்ள போறோம் நம்ம மோஸ்ட்லி யாரும் இப்போ பயன்படுத்துறதே கிடையாது. சென்னையில மாநகராட்சிக்குள்ள நிறைய பேர் பயன்படுத்துறாங்க, வேற வழியே இல்லாம தான் பயன்படுத்துறாங்க. பட் ஆனா உள்ள போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் அதை வந்து மெயின்டைன் பண்றதே கிடையாது அப்படின்னு. இவங்க 411 ரூபா கொடுத்து ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு உடனே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், அந்த நிறுவனம் திமுகவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபரோட பினாமி நிறுவனமா இருக்கும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சந்தேகம். அடுத்து இதை மாதிரி விஷயத்துல கவர்மெண்ட் ஏன் இதை மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னா, இங்க வந்து சில்லற சில்லறையா இதை மாதிரி பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்கும்ல. ஸோ அதை மாதிரி பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, நான் வந்து இது வந்து ஒர்த்தே ஒரு நாளைக்கு வந்து 5 ரூபா தான் க்ளீன் பண்ண ஆகும், நானா உனக்கு 100 ரூபா போட்டு தரேன், எனக்கு வந்து நீ ஒரு 70 ரூபா அதுல கமிஷனா கொடுத்துரு அப்படிங்கிற aggreement பேசிக்கிட்டு அதை மாதிரி அண்டர் டேபிள்ல நடக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான். ஒன்னு, அந்த நிறுவனம் எல்லாரும் சொல்ற மாதிரி திமுகவுடைய பினாமி நிறுவனமா இருக்கணும். இல்லைன்னா இந்த 1167 கோடி ரூபா ஒதுக்கி இருக்காங்கல்ல, அதுல ஒரு 1000 கோடி ரூபாய் என்கிட்ட கொடுத்துரு, மிச்சம் 167 கோடி இருக்கு, நீ மிஞ்சி போனா ஒரு 67 கோடியை தான் நீ மொத்தமாவே செலவு பண்ணுவ, மிச்சம் 100 கோடியை நீ எடுத்துக்க அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த contract போடப்பட்டிருக்கணும். ஸோ அதனாலதான் எல்லாருக்குமே இந்த கோபம். இதுக்கு முன்னாடி contract போட்டாங்கல்ல, 2023ல 363 ரூபா ஒதுக்குனாங்கல்ல. ஸோ அப்போ இவங்க போட்ட அக்ரிமெண்ட்ல இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இதை மாதிரி பப்ளிக் டாய்லெட் சென்னை மாநகராட்சிக்குள்ள அவங்க சென்னை மாநகராட்சியோட டாய்லெட் இருக்கு அப்படின்னா முன்னாடி வந்து சிசிடிவி இருக்கணும், அங்க வந்து ஒரு செக்யூரிட்டி இருக்கணும், உள்ள டாய்லெட்ஸ் எல்லாம் கிளீனா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த தனியார் நிறுவனத்துக்கு கூட இவங்க aggreement அப்படிங்கிறத போட்டாங்க. நீங்க 2023க்கு அப்புறம் 2024ல சென்னை மாநகராட்சியில அந்த டாய்லெட்குள்ள போயிருந்தீங்க அப்படின்னா தெரியும், இவங்க சொன்னதெல்லாம் இருந்ததா, 363 ரூபாய்க்கு அந்த டாய்லெட் ஒர்த்தா இருந்ததா அப்படிங்கிறத சென்னைக்கு நீங்க போயிருந்தீங்க, அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ உங்களுக்கு கோபம் வருதா இல்லையா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. கண்டிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதாரண மனிதருக்கும் இந்த விஷயத்தை பார்க்குறப்ப கண்டிப்பாக கோபம் வரும். ஏன்னா ஒரு 411 ரூபா இருந்தால் ஒரு குடும்பமே ஒரு நாளைக்கு நிம்மதியாக சாப்பிட்ருவாங்க. ஆனால் இவங்க ஒரு டாய்லெட்டை நாங்கள் சுத்தம் பண்ண ஒரே ஒரு டாய்லெட்டுங்க, மிஞ்சி போனால் ஒரு 2க்கு 4 இருக்குமா, அந்த டாய்லெட்டை சுத்தம் பண்ண 411 ரூபா ஒரு கம்பெனிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னது எனக்கு பெரிய வைத்தறிச்சலாக இருக்குது. உங்களுக்கும் வைத்தறிச்சலாக இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.